Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவானின் கரைபடியாத தாயின் அன்பை நாம் எப்படி நம்மீது செலுத்துவது, அதற்காக நம் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா மிகவும் அன்புடன் விளக்குகிறார். புனித நூல்கள் வணங்கப்படுகின்றன, அவர்கள் மீது பூக்கள் பொழிகின்றன, உணவு கூட அவர்களுக்கு வழங்கப்படுவதன் மூலம் புனிதமானது. அவர்கள் தெருக்களில் முன்னால் நாதஸ்வரம் மேளதாளத்துடன் ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். ஆனால் அவற்றை படிப்பது, அதில் உள்ளவற்றை புரிந்து கொள்ள முயற்சிப்பது அல்லது அவை எதற்காக எழுதப்பட்டது என்பதை பற்றி பயிற்சி செய்வது இது சாத்தியமற்றது. பெரும்பாலுமான அவர்களுக்கு அந்த புத்தகங்களில் கற்பிக்கும் ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு விஷயத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களிடம் குறை காண முயலாதே. பரதூஷணனையும் பரஹிம்சையும் மற்றவர்களை கேவலப்படுத்துதல் மற்றும் காயப்படுத்துதல் கைவிடு. எப்போதும் பேச்சில் இனிமையாக இருக்கட்டும். பக்தியுடனும் பணிவுடனும் இருங்கள். அன்புடன் அன்பிற்காக வாழுங்கள். பிறருக்கு பிரேம சொரூபமான தெய்வீக அன்பான இறைவன் நீங்கள் எதையும் கேட்காவிட்டாலும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வழங்குவார். அவருக்கு தெரியும், குழந்தைக்கு ஊட்டச்சத்து கேட்க காத்திருக்காத தாய். அதே போல இறைவன் அவரது அன்பு மிகவும் பரந்தது மற்றும் ஆழமானது. அவர் ஒவ்வொரு தேவையும் எதிர்பார்க்கிறார் மற்றும் உங்களுக்கு இருக்க வேண்டிய உதவியுடன் விரைந்து செல்கிறார். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.